ஒன்றுமில்லை நண்பர்களே, எங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு வழி கிடையாது. தெருக்கூத்தாடி தான் ஒரு கோயில் கட்டியிருக்கேன். அது போகிறதுக்கு வழி கிடையாது. இங்கே பார், எங்கே சந்தாலி முந்தாலி முந்தல் பாரு பார் சவுத்தப்புள்ள போகிறேன்னா இது இந்த இது அது இஷ்டப்பட்டா விடுவானு, இஷ்டப்படலைன்னா அடைச்சிடுவானுவ. இது இந்த வழியால் பூந்து போய் சாமி கும்பிடணும் நான். ஆமாம், இந்த வழியால் போய் தான் சாமி கும்பிடணும். எப்பயா இருந்தாலும் விளாக பார்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வழியால் போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட போகும்போது இந்த வழிக்குள்ளே தான் மூத போகணும். சாமி தப்ப இதில் வந்து நான் கட்டிட்டேனே தவிர பொம்பளை வந்து இங்கே வந்து விளக்கு வைக்க முடியாது. அதனால தான் நான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட நான் தெருக்கூத்துக்கு போயிடும்போது இங்கே யாரும் வந்து விளக்கு வைக்க முடியாது, லேடிஸ் எல்லாம் வந்து விளக்கு வைக்க முடியாது. அதனால் அமைஞ்சிருக்குது பாரு குளக்கரை குட்டை. இந்த குட்டையில் வந்து ஆடிமா என்னது கார்த்திகை மாதம் தான் தண்ணி இருக்கும். மீதி இந்த குட்டை வறண்டு போயிருக்கும். இந்த குட்டை லொக்கேஷனை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாரு, சூப்பராக இல்லை? லொக்கேஷன் சூப்பராக இருக்கும். இதில் நான் என்ன பண்ணுறேன்னான்னு கேட்டால் தெருக்கூத்து ஆடிக்கிறேன் கோயிலை கட்டினேன். ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இங்கே பாருங்கள், இதுதான் அங்காள பரமேஸ்வரி ஆலயம். தெரியுது அந்த கோபுரம் தான். நானுன்னு சொல்லக்கூடாது. ஆ பார், எவ்வளோ ஒரு கரும்பு முத்திக்குது பார். இதா கொத்தனை செடி பில்லெல்லாம் இதே இருக்குது பாரு. பாரு இது பாரு, இதில் பூரணம் பொறுத்து உக்காந்துக்கிறா பாரு இவ. எங்கே பாரு, இங்கே பாரு, மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு. ஆமாம், இதுதான் மதுரை வீரன், இதுதான் அங்காளம்மன், இதுதான் இந்த கோவில். இன்னும் பூசாதவே இருக்குது. இது எப்போ கும்பாபிஷேகம் பண்ண போகிறேன்னு தெரியல. இது இது என்னுடைய என் கைவண்ணத்தால் கட்டிய என்னுடைய கைவண்ணத்தால் கட்டிய பாவாடைராயன். நல்லா பார்த்துக்குங்க, இதில் சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இது இதை வந்து என்ன பண்ணிட்டானுவ, கவுத்தி போட்டு உடச்சிட்டானுவ. என்ன ஒரு நாள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு கூத்து கேட்டான் ஒருத்தவன். என் தேதி வாங்கிட்டு இல்லையா, அப்படி எப்படி ஆட முடியும்? பார், ரெண்டாவது ஒரு பாவாடைராயன் கட்டினேன். என்னுடைய கைவண்ணம் தான், என்னுடைய கைவண்ணத்தால் கட்டினேன். இந்த சிலையும் இதை பார், கையை உடச்சி போட்டாங்க. இப்படி ஒரு பொருளை நான் உருவாக்கி கொண்டே இருக்கிறேன். அதை வந்து அழித்து அழிச்சின்னு வரானுங்க. அதனால் அவங்களுக்கு தான் என்ன புண்ணியம், எனக்கு தான் என்ன புண்ணியம்னு தெரியல. நான் வந்து மேல் தனியாலம்பட்டு, விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணை நல்லூர் வட்டம் மேல் தனியாலம்பட்டு கிராமத்தில் நான் இந்த மாதிரி சூழ்நிலைலாம் அனுபவிச்சுன்னுக்கிறேன். உங்களுக்கு ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கணுன்றதுக்காக தான் சொல்ல வரேன். சரியா? Thank you.